தாலி பாக்கியம் பாகம் ஒன்பது. மதியத்துக்கான உணவை தெருவோரக் கடை ஒன்றில் வாங்கிக் கொண்டு தேவகி தன் வீட்டை நெருங்கிய போது கதவு திறந்தே இருந்ததைக் கண்டு ஆச்சரியத்துடன் உள்ளே போனாள். கோபால் சுவற்றில் சாய்ந்து அமர்ந்திருந்தான். தேவகியைக் கண்டதும் கையிலிருந்த பீடியை அணைத்து போட்டுவிட்டு எழுந்தவன் எந்த ஆஸ்பத்திரிக்கு போன? டாக்டர் என்ன சொன்னாங்க என்று கேட்க, ஓ நான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன்னு நினைச்சிட்டார் போல என்று எண்ணிய தேவகி குடத்திலிருந்து நீரை மொண்டு குடித்துவிட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு போகலை என்று கூற, பின்ன வேறு எங்கே போனே என கோபால் கேட்க, சற்று நேர அமைதிக்கு பிறகு சரஸ்வதி அக்கா வேலை செய்கிற இடத்துல வேலை காலியாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் வீட்டில் சும்மாதானே இருக்கேன். அதான் அந்த அக்கா கூட வேலைக்கு போயிட்டு வரலாம்னு கூட போனேன். உடனே வேலை கொடுத்துட்டாங்க. காலையில் பத்தரைக்கு போய் மதியானம் ஒரு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம். மாதம் மூணாயிரத்தி ஐநூறு சம்பளம். இப்போ இரண்டாயிரம் அட்வான்ஸ் கொடுத்தாங்க என்று தேவகி எதையும் மறைக்காமல் விளக்கமாக கூற, அவள் சொல்லி முடிக்கும் வரை அமைதியாக இருந்த கோபால் உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? இன்னும் காசு வேணும்னா நான் தருவேன்ல. அதை விட்டுட்டு வேலைக்கெல்லாம் ஏன் போகணும்? அந்த அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டு வீட்டிலேயே இரு. நான் சம்பாதிக்கிறதே போதும் என்றான் தீர்மானமாக. அவன் முகத்தை பார்க்காமல் காலையில் துவைத்த துணிகளை எடுத்து மடித்த தேவகி எனக்கு உங்க காசு வேணாம். அதில் இனிமே சாப்பிட மாட்டேன் என உறுதியுடன் சொல்ல கோபால் விறைப்புடன் நிமிர்ந்து அப்படின்னா எதுக்கு என்ன அர்த்தம் என கேட்டான். நீங்க எனக்கு மட்டும் புருஷனா இருக்கிற அன்னைக்கு தான் நான் வேலைக்கு போகிறத நிறுத்திட்டு உங்கள் காசுல சாப்பிடுவேன். அது வரைக்கும் எனக்கு வேண்டாம் என தேவகி சொல்லிவிட்டு வாங்கி வந்த உணவை எடுத்துக்கொண்டு தரையில் அமர்ந்து பிரித்தாள். என்னடி திமிரா? நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுத்து போவேன். கோபால் கோபமாக கத்த தேவகி அதை அலட்சியம் செய்யாமல் உணவை அள்ளி விழுங்கினாள். கோபால் கோபம் குறையாமல் அவள் எதிரில் அமைந்து இந்த இழவுக்கு தாண்டி கல்யாணமே வேணான்னு சொன்னேன். இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியும். நீ வேலைக்கும் போக வேணாம் ஒரு கருமமும் வேணாம். கிளம்பு உன்னை கூட்டி போய் ஊரில் விட்டுட்டு வந்துடுறேன் என்றதும் வெடுக்கென்று நிமிர்ந்த தேவகி என்ன என்னைய பொணமா பார்க்கணும்னு ஆசை வந்துடுச்சா என்று சூடாக கேட்க, ஏண்டி இப்படியெல்லாம் பேசுகிற என கோபால் தலையில் அடித்து கொண்டான். சற்று பொறுத்து சமாதானம் அடைந்தவன் போல சரி அந்த பங்களாவில் என்ன வேலை செய்ய போகிற என கேட்டான். சோற்றை விழுங்கி தண்ணீர் குடித்துவிட்டு நாய்களுக்கு சோறாக்கி போடுற வேலை. மொத்தம் ஆறு நாய் இருக்கு என்றான். என்னது என அதிர்ச்சியுடன் கத்தியவன் தேவகி முன்பு மண்டியிட்டு இங்கே பாரு நீ வேலைக்கு போ நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் இந்த வேலை வேணாமே. மாட்டுக்கறி ஆக்கி போடணும் உனக்கு ஒத்து வராது என்று கெஞ்சினான் கோபால். தேவகி அவனுக்கு தயவு காட்டவில்லை. இல்லை நான் செய்வேன் என்று கூறிவிட்டு படுத்து கொண்டாள். கோபாலின் வார்த்தைகள் தேவகியிடம் எடுபடவில்லை.
பேசிப் பார்த்து சலித்துப் போன கோபால் கோபமாக வெளியேறிவிட தேவகி அமைதியாக படுத்துக் கொண்டான். அன்று இரவு வேலைக்கு போகாதே என்று கெஞ்சிப் பார்த்தான் கோபால். தேவகி பதில் சொல்லாமல் தனது மௌனத்தாலேயே பிடிவாதத்தை உயர்த்தினாள். வழக்கம்போல் அருகில் படுத்து அவள் மீது படர முயன்றவனை ஒதுக்கித் தள்ளிவிட்டு ரவுத்திரமாக முறைத்து உங்களுக்கு தேவையானது தான் தாராளமாக கிடைக்குதே, அப்புறம் நான் எதுக்கு என்னை எதுக்கு தொடுறீங்க என்று ஆத்திரமாக கேட்டவளுக்கு பதில் சொல்லாமல் விலகிப் போய் படுத்தான் கோபால். ஆனால் அன்று இரவு எழுந்து சுகுணாவின் வீட்டுக்கு செல்லவில்லை. இரவு படுத்த இடத்திலிருந்து காலையில் தான் எழுந்தான். கணவனின் இந்த சிறிய மாற்றத்தைக் கண்டு தேவகியின் உள்ளம் துள்ளியது. ஆனால் இன்னும் ஆயிரம் படிகள் இருக்கே, ஒரு படி ஏறியதுக்கே இவ்வளவு சந்தோஷம் கூடாது என்று மனதை அடக்கிக் கொண்டாள். மறுநாள் காலையிலேயே உணவு சமைத்து வைத்துவிட்டு சரஸ்வதியுடன் வேலைக்கு கிளம்பினாள் தேவகி. இறைச்சியை பார்த்ததும் குமட்டிக் கொண்டு வர முந்தானையை எடுத்து முகத்தில் கட்டிக் கொண்டு நாய்களுக்கான உணவுகளை சமைத்தாள். ஆனால் நாய்கள் முன் கால்களை தூக்கிக் கொண்டு குரைக்கும் போதுதான் அவளை நடுங்கியது. தேவகிக்கு வாட்ச்மேன் உதவியுடன் அவைகளுக்கு உணவு கொடுத்துவிட்டு பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு சரஸ்வதி வேலை முடித்து வரும் வரை காத்திருந்து வீட்டுக்கு கிளம்பினார்கள். நேற்று போலவே இன்றும் கோபமாக காத்திருந்தான் கோபால். தேவகி அமைதியாக சாப்பாடு எடுத்து வைக்க நான் சம்பாதித்த காசுல நீ சாப்பிட மாட்ட, ஆனா நீ சம்பாதிச்சதுல நான் சாப்பிடணுமா என்று கேட்டான். தேவகி அவன் முகத்தை பார்க்காமல் தட்டை பார்த்து சாதத்தை பிசைந்தபடி நீங்க தானே இந்த வீட்டுக்கு வாடகை கரண்ட் பில்லெல்லாம் தாரீங்க, அதுக்கும் இதுக்கும் சரியா போகும் என்றாள். எல்லாத்துக்கும் பதில் தயாராக வச்சிருக்கேன் என்றவளின் குரலில் இருந்த மாற்றம் தேவகியை நிமிர வைத்தது. கோபாலின் முகத்தில் லேசான புன்னகை. தேவகி தன் கணவனின் முதல் புன்னகையை அதிசயமாக பார்த்தாள். ஆனால் ஏதோ குற்றம் செய்தவன் போல் உடனே தலையை கவிழ்த்துக் கொண்டான் கோபால். அன்று கோபால் சாப்பிட்டு போன பிறகு தேவகி அசதியாக இருக்கிறது என்று படுத்துக் கொண்டாள். ஆனால் படுத்த சில நிமிடங்களில் கதவு தட்டப்பட யாரு என்றபடி எழுந்து சென்று கதவை திறந்தவன் அங்கே நின்றிருந்த சுகுணாவைக் கண்டு அதிர்ச்சியுடன் விழிக்க சுகுணா மீதி கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். பொறுமையோடு வந்து தரையில் அமர்ந்தவள் உன்கிட்ட பேசதான் வந்தேன், நீயும் உட்காரு என்றதும் தேவகி பயந்து போனாள். ஒருவேளை நைட்டு அவர் ஏன் வரலன்னு சண்டை போட வந்திருப்பாளோ என தேவகி பயந்தபடி சற்று தள்ளியே அமர்ந்தாள். கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாமல் தேவகியை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தவனின் கண்களில் கண்ணீர் குளமாக தேங்கியிருக்க இங்க பாரு தேவகி, நான் ஒன்னும் உனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சு இதெல்லாம் பண்ணல. நாங்க பத்து வருஷத்துக்கு மேலே புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டோம். அந்த ஆளோட அம்மா என்கிட்ட சொன்னதால தான் ரொம்ப சிரமப்பட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா விலகிடணும்னு தான் தினமும் நினைக்கிறேன். ஏன்னா நானும் இரண்டு பொண்ணுங்களை பெத்தவ தான். உன் வயசுல எனக்கு மக இருக்கா. ஆனா இந்த ஆளு என்னை விட்டு போக மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கான் என்றவள் வழிந்த கண்ணீரை துடைத்தபடி தலைகுனிந்து இது வந்து தொட்டதும் நானும் விழுந்துடுறேன். பல வருஷமா சுகம் கண்ட உடம்பு.
சட்டுன்னு உதற முடியல. நான் எப்படியாச்சும் அதை உன்கிட்ட அனுப்பிடறேன். அதுக்காக நீ வேலைக்கெல்லாம் போக வேணாம் தேவகி என்று கெஞ்சினாள் சுகுணா. தேவகி பதிலேதும் சொல்லாமல் புடவை முந்தானையை முடிவதும் அவிழ்ப்பதுமாக இருந்தாள். தேவகி, என்னைய கேவலமா நினைக்காத. நானும் மனுஷிதானே. இந்த ஆளுதான் புருஷன்னு வாழ்ந்து பழகிட்டேன். இப்ப நான் செய்யற பாவம் என் பொண்ணுங்களை சுத்துமோன்னு பயமா இருக்கு. அதுவும் நீ இப்ப முழுகாம இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி வேலைக்கு போறது நல்லதில்லை தேவகி. தயவு பண்ணி வீட்ல இரு. சீக்கிரமே அந்த ஆளு உன்கிட்ட வந்துருவாரு. மீண்டும் கெஞ்சியவளை பரிதாபமாக பார்த்தாள் தேவகி. எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்லைங்க. எனக்கு என் புருஷன் வேணும். எனக்கு மட்டும் வேணும். அவர் எனக்கு மாறி வர்ற வரைக்கும் நான் வேலைக்கு போவேன். யார் சொன்னாலும் நிற்க மாட்டேன் என்று உறுதியுடன் கூறிவிட்டு கிளம்புங்க என்பது போல் தேவகி எழுந்தாள். சுகுணா வேறு வழியின்றி எழுந்து கொண்டாள். தேவகி யாருக்காகவும் தன்னை மாற்றிக் கொள்ளவில்லை. அவள் வேலைக்கு போவது வழக்கமானது. கோபாலிடம் சிறிது மாற்றம் என்னவென்றால் இரவில் சுகுணாவின் வீட்டுக்கு செல்லாமலேயே இருந்தான். வேலைக்கு செல்லும் தேவகி உதவுவது போல் தனது துணிகளை தானே துவைத்துக் கொண்டான். போரில் போய் தண்ணீர் எடுத்து வந்து வைத்தான். ஆனால் தேவகி தன் உறுதியிலிருந்து மாறாமல் இருந்தாள். அவள் மனதில் கோபால் தனக்கு மட்டுமே வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. செல்வன் என்ற ஒருவன் அவன் மனதில் இருந்திருந்தான் என்பது முன்பிறவி போல மறந்துவிட்டாள். ஆனால் செல்வன் தேவகியின் நினைவுகளால் வெந்து கருகியிருந்தான். அவள் இன்னொருவரின் மனைவி. அவளை நினையாதே மனமே என்று நெஞ்சில் குத்தி குத்தி தீவிரமாய் காதலித்தான். தேவகி அருகில் இருக்கும் போதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியாத காதல் இப்போது வளர்ந்து விருட்சமாகி செல்வனை இரவும் பகலும் பயமுறுத்தியது. மொத்தத்தில் தேவகியின் மீதான காதலை அவன் முழுமையாக உணர்ந்து திளைக்கும் நேரம் தேவகி இன்னொருவரின் மனைவி. காதல் அவனை செய்யும் சித்திரவதைக்கு தன்னையே பலி கொடுத்ததால் என்ன என்று யோசிக்கும் அளவிற்கு தேவகி அவனை பித்தனாக்கியிருந்தாள். எனக்குள் ஒரு இதயம் இருக்கின்றது. அதற்கும் வலிக்க வலிக்க துடிக்கத் தெரியும். வேதனையில் வீழ்ந்து புரளத் தெரியும். மரணத்தின் சுகத்தை ரசிக்கத் தெரியும். இதயத்தில் ரத்தமே வழிந்தாலும் சிரிக்கத் தெரியும் என்ற சங்கதிகள்லாம் நீ என்னை பிரிந்த பின்தான் புரிந்தது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.